என் செண்பகம் செல்லமே, இந்தா செல்லமே கஞ்சி குடி. நீ மனுஷரா இருந்தண்டா எனக்கு தண்ணி வேணும், ஜூஸ் வேணும், ஐஸ் வேணும்னு ஏதாவது கேட்டிருப்ப. நீ வாயில்லா ஜீவன் பார்த்துக்க, உனக்கு வாயை திறந்தும் கேட்க முடியாது. பாவம் இந்த வெயில கிடக்குற நீ இந்த அந்த கஞ்சியாவது குடி, குளு குளுன்னு இருக்கும்.
அலமேலக்கா, நீங்கள் இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா மாட்டுக்கு கஞ்சி வச்சுக்கிட்டு? நானும் சரி கோழி உனக்குலாம் அரிசி போடுவோமே, அரிசி கொண்டு வந்ததுக்கா.
ஆ வாமினா வந்து உட்காரு வா, அப்படியே காத்தாட உட்காந்துரு போவா. நம்ம மனுஷரா இருக்க போது தண்ணி குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம், எதையாவது குடிக்கிறோம் பார்த்துக்க. இந்த வாயிலா சீவன் பாவம், அது வெயில கடந்து வதையுது. அதுக்கு தான் சரி கொஞ்சம் கஞ்சி வச்சு எடுத்துட்டு போவோமேன்னு மனசை கேட்காம முடியாத பார்த்துக்க.
ஆ சரிக்கா, இன்னைக்கு கொல்லை பொறுத்தால கொஞ்சம் குளுக்குளுன்னு இருக்க மாதிரி இருக்குல்ல, பரவாயில்ல, கிளைமேட் கொஞ்சம் பரவாயில்ல.
பாபா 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 பாபா, அந்த கோழி எங்க போச்சே தெரியலையேம்மா. இந்த சோறு வடிச்சு கஞ்சி வடிச்சிட்டு வரதுக்குள்ள அந்த கோழியை காங்கலையம்மா. எவன் தூக்கிட்டு போனாலும் என்ன ஆச்சோ தெரியலையே. யார் வீட்டுல ஏறி ஏறி விழுந்துச்சோ, கூடையை போட்டு கவுத்து வச்சிருக்காலும் ஒன்றும் புரியலையம்மா. ஒரு நாள் முட்டையை எடுத்துக்கிறதுக்குள்ள பெரும் பாடா இருக்குமா. கோழி தான் அஞ்சாறு இருக்குன்னு பேச்சு, முட்டையை கண்ணால காங்குறது அவரியமா கிடக்க. அலமேல அக்கா விட்டு கொல்லை பக்கம் போய் பார்ப்போம், அவங்க கோழியோட சேர்ந்து நிக்கிதா என்னன்னு போய் பார்ப்போம். பாபா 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 பாபா. அலமேலக்கா, என் கோழி எங்கே பாத்தியாக்கா? உன் கொல்லை பக்கம் வந்து நின்றுச்சா? இந்த கஞ்சி வடிச்சிட்டு வரதுக்குள்ள ஏறி ஏறி விழுந்துச்சு பாருங்க அடுப்பாங்கரையில நின்றுட்டு. சரி நான் கஞ்சி வடிச்சிட்டு வந்து அந்த கூடையை போட்டு கவுப்பமேன்னு பார்த்தா அது கட்டி எங்க போச்சுன்னு தெரியலக்கா, மாயமா மறைஞ்சிச்சு பாத்துக்கோங்க. அந்த கோழி வாழையா வந்து உட்காரவும் எவ கூடையை போட்டு கவுத்து முட்டை எடுக்க போறான்னு தெரியல. கோழி தான் பாருங்க அஞ்சாறு கிடக்கு, ஆனா முட்டையை வாங்குறது பெரிய அவரியமா இருக்கு.
அப்படியா சில்பா, என்னன்னு தெரியலையே. நானும் மீனாவும் இங்கே தான் உட்காந்துருக்கோம். நான் மாட்டுக்கு கஞ்சி வைக்க வந்தேன், இவளும் பின்னாடியே கோழிக்கு தீனி போடுவோன்னு சொல்லிட்டு வந்தா. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் உட்காந்துருக்கோம் மாமா. எங்கள் கோழி தான் நிற்கிது, உன் கோழி நான் இங்கே பார்க்கலையே.
ஆமாக்கா, அந்த ஒரு வாரத்துக்காண்டி எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் பாத்துக்கோங்க. என் மாமியா கிழவியே செத்து அந்த கோழியெல்லாம் பாத்துக்கன்னு சொல்லிட்டு போனேன் நானு. அது அது பாத்துக்கு விட்டுடுச்சு. ஒரு நாள் கூட வீட்டுக்கு வரவே இல்லை பிள்ளைக்கு. எங்க நாலு நாள் முட்டை விட்டுச்சு என்னன்னு தெரியல. சரி நம்ம ஊருக்கு வந்த பிறகு நம்ம பழக்குவோம் அப்படின்ட்டு நான் அரிசியெல்லாம் போட்டு பழக்கி வச்சிருந்தேன். கோழி தினமும் அழகா வந்து தின்னுட்டு இருந்துச்சுக்கா தீனி எல்லாம். இன்னைக்கு இங்க பார்த்து எங்க போச்சுன்னு தெரியல. நாலு நாள் முட்டையை இப்ப எடுக்கவே முடியல. கோழியை நம்ம பார்ப்போம், கஷ்டப்பட்டு வளர்ப்போம், கொள்ளுவோம். ஆனா முட்டையை மட்டும் அழகா அபேக்கா அலேசா எடுத்துக்கலாம்னு பாத்துக்கிறாளுவோ. கோழி வளர்க்கறது எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமா? இவ்வளவு பாட்டு அழகா உட்காந்த மாதிரி கோழி வந்து உழுவோ, சரி யார் வீட்டு கோழியோ நேர்மையா எடுத்துட்டு வந்து அது வீட்டுல கொடுத்துடணும். இவ்வளவு என்ன செய்யறாலும் அழகா நமக்கு வந்தது லாபம்னு அப்படியே கூடிய போட்டு கவுத்து முட்டையை அபேஸ் பண்ணிடுறாளுவோ.
சரிம்மா விடு, ஏன் அப்படி கோவப்படுற? இங்கே தான் எங்கேயாவது நிற்கும், சும்மா அப்படியே போய் தேடி பாரு, எங்கேயாவது நிற்கிதான்னு பாரு.
ஆ சரிக்கா, நான் அப்படி பின் பக்கம் போய் பாக்குறேன். என் வீட்டு கோழி மட்டும் நிக்கல, முட்டையை எடுத்து போய் மந்திரிச்சு வச்சுட்டு வந்துடலான்னு இருக்கிறேன். எவன் என் முட்டையை திருடினாலோ அவ வயித்தால வாண்டி வந்து கடந்தாலும் அதுலயே தெரிஞ்சு போயிடும் யார் திருடினதுன்னு.
ஏ பாவி மக்கா, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் ஏன்டி கோழி முட்டையை போய் மந்திரிக்க வரங்கிற? ஐயா அதெல்லாம் வேணாண்டி, வந்துருண்டி கோழி விட்டுடு.
நீ சும்மா கிடக்கா, உனக்கு என்ன தெரியும்? நீ கோழி வளர்த்த பார்த்தா தான் உனக்கு தெரியும். உனக்கு என்ன, உன் கோழிலாம் அழகா உன் வீட்டு கொலையே மேயுது. நீ எங்கேயாவது ஊருக்கு அங்க எங்க போனா கூட உன் மாமியா கிழவி உன் கோழியெல்லாம் கண்ணு கருத்துமா பாத்துக்குது. நான் அரும்பாடு பட்டு இந்த கோழியை மழையிலேயே வெயிலேயே பாதுகாப்பேன். என் வீட்டு முட்டையை மட்டும் அழகா எடுத்துக்கலாம் பாக்குறாளுவோ. அதுக்கு நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. நீ போய் முட்டை மந்திரிச்சு வந்து யாரு வயித்தால வந்து போய் கிடக்குறான்னு எனக்கு தெரிஞ்சு போயிடும் பாத்துக்கோங்க.
ஏக்கா ஏன்க்கா அப்படிலாம் சொல்ற? பொறுமையா இருக்கா, எங்கேயா கிடக்கும் கோழி வந்துடும் வந்துடும் விடு. யாராவது உன் சொந்தக்காரங்க கிந்தக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஆயிட போகுது ஏதாவது.
சொந்தக்காரங்களாவது கிந்தக்காரங்களாவது நான் அரும்பாடு பட்டு இந்த கோழியை வளர்ப்பானா? முட்டை மட்டும் அவங்களுக்கு இந்த அலையக்கா கிடைச்சிருமா? ஏய் சொந்தக்காரங்களா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நான் என்னன்னு பார்க்காம விட மாட்டேன் பாத்துக்க.
பண்ணாம விடுறது இல்ல. நீங்க பாருங்க, நான் வரேன்.
ஏக்கா அலமேலக்கா, சில்பாக்கா போற கோவத்தை பார்த்தா இன்னைக்கு யாரு சிக்க போறாவோ தெரியலையே.
ஆமா மீனா, இவ கடும் கோவக்காரி பாத்துக்க. ஆளுதான் சிறுசா இருப்பா, ஆனா கோவம் ரொம்ப கடுசா இருக்கும் பாத்துக்க. என்ன ஆக போதோ தெரியல.
இன்னைக்கே வந்து இந்த கோழி முட்டை விட்டுருச்சு. யாரு வீட்டு கோழியா எனக்கு தெரியல. யார் கோழியா தான் நம்மளுக்கு என்ன? நம்ம அழகா அந்த முட்டையெல்லாம் போட்டு ஆம்லெட் பொரிச்சு சாப்பிட வேண்டியதுதான். எங்க இந்த ரெண்டு அண்ணியும் காணும்? அண்ணி, அண்ணி.
ஆ சொல்லுமா பாக்கியா, ஏமா கூப்பிட்டுட்டு கிடக்குற? என்ன செய்தி? பசிக்குதா? சாப்பாடு வச்சு தரவா?
அண்ணி, சாப்பாடெல்லாம் எனக்கு இப்ப வேணாம் பாத்துக்கோங்க. இப்பதானே சாப்பிட்ட வயிறு ரொம்ப ஃபுல்லா இருக்கு. கொஞ்சம் மட்டும் வயிற்றுல கேப் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால இந்த முட்டையை எடுத்து எனக்கு வெங்காயம், பெப்பரு, உப்புலாம் தூக்கலா போட்டு எனக்கு ஒரு ஆம்லெட் போட்டுத்தாங்க அண்ணி.
என்ன இந்த கூமுட்டை கையில ஒரு முட்டையை வச்சு நிக்குது? இப்பதானே சாப்பிட்டுச்சு, அதுக்காட்டியுமா வயித்துல மணி அடிச்சிருச்சு, அடுத்த ரவுண்டுக்கு ரெடியாகி நிக்குது.
என்ன அண்ணி முட்டையும் எண்ணெயும் மச மசன்னு பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்க? சீக்கிரம் அண்ணி பொரிச்சு கொடுங்க அண்ணி.
ஆ பொரிச்சு தரமா, பொரிச்சு தரேன். இல்ல பாக்கியா, நம்ம வீட்டுல முட்டை தீந்து போயிடுச்சே, நீ ஏது முட்டையோட நிக்கிறியே நான் யோசிச்சு நிக்கிறேன். வேற ஒன்றும் யோசிக்கல பாத்துக்க. ஏதுமா முட்டை?
அச்சச்சோ, இது ஊரா வீட்டு கோழி தான் இங்க வந்து முட்டை விட்டுச்சு, அதை தான் நான் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன்னா இவங்க எங்க பார்த்தாலும் சொல்லிடுவாங்க. சமாளிப்போம், என்ன பண்ணிடுவாங்க? அண்ணி, நான் தான் இப்போ அம்மா கிட்ட கொஞ்சம் பசிக்குதுன்னு சொன்னேன்னா அம்மா கிட்ட இருந்து ஒரு 20 ரூபா காசை வாங்கிட்டு போய் நான் தான் அண்ணி போய் முட்டை வாங்கிட்டு வந்தேன். அதுதான் இது.
ஓ அப்படியா பாக்கியா? ஆ சரி மக்களே, கொண்டா நான் பொரிச்சு தரேன், நீ சாப்பிடு.
இது சொல்றதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி தெரியலையே. ஒருவேளை நம்ம சில்பாக்காவோட திருட்டு முட்டையா இருக்குமோ?
ஆ இந்தாங்க அண்ணி, உப்பு பெப்பரு எல்லாம் கொஞ்சம் தூக்கலா போடுங்க அண்ணி. நீங்க பொரிக்கிற முட்டை மணத்துல அப்படியே ஊரே இருக்கணும் பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்கணும்.
ஏன் பாக்கியா, ஒரு முட்டை கூட பொறிக்க தெரியாம இருக்கியே, திடீர்னு உன் அத்தக்காரி வந்து ஏதாவது முட்டை கிட்ட பொறிச்சுட்டான்னு சொன்னா நீ என்ன செய்வ?
யாரு சொன்னா நீ எனக்கு முட்டை பொரிக்க தெரியாதுன்னு? நான் எல்லா சமையலும் அற்புதமா செய்வேன் பாத்துக்கோங்க. இங்க வந்து அம்மா வீடாச்சே, சரி என் அண்ணி ஒரு ரெண்டு பேர் இருக்காங்களே, ரெண்டு பேரும் எனக்கு வேலை பார்த்து கொடுக்குறாங்களேன்ற ஒரு ஜாலியில நான் சுத்திட்டு திரியிறேன். நான் எல்லா சமையலும் சூப்பரா செய்வேன் பாத்துக்கிடுங்க. வேண்டாம் எங்க அம்மா கிட்ட கேட்டு பாருங்க.
உங்க அம்மா தம்மா அன்னைக்கு சொன்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுதான் மருமவளேன்னு என்னை கூப்பிட்டு கேட்டாவ. ஏன் அந்த உத பக்கத்துல தான் பாக்கியா இருக்காளே, பாக்கியா சத்தை வைக்க சொன்னானா அப்படின்னு அவள்கிட்ட சொல்றதுக்கு நான் சும்மாவே கிடக்கலான்னு சொன்னாவோ, அதுக்கு தாம்மா கேட்கறேன்.
என்ன எங்க அம்மா சொன்னாங்களா இல்ல நீங்களா சொல்றீங்களா? அங்க அம்மா அப்பெல்லாம் சொல்ல மாட்டா.
ஆ சரி மக்கா, ஏன் இதுக்கு போய் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கியே? அந்த முட்டை தானே நான் பொரிச்சு தரேன், நீ போய் உட்காரு பாக்கியா, நான் பொரிச்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க நீ, நான் சொன்ன மாதிரி எல்லாமே தூக்கலா இருக்கணும் நீ.
அலமேலக்கா, பாக்கியா கண்டிப்பா பொய் சொல்லிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பா சில்பாக்காவோட முட்டையா தான் இருக்கும்னு எனக்கு தோணுதுக்கா.
இல்ல மீனா, அப்படிலாம் இருக்காது. இப்பதான் சொன்னால அவங்க அம்மா கிட்ட இருந்து 20 ரூபா காசை வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வந்தேன்ட்டு, அப்படிலாம் இருக்காது. விடு, நீ ஏன் அதையே மனசுக்குள்ள ஓட்டிட்டு இருக்கியா? வா நம்ம வேலையை பார்ப்போம், விடு.
ஆனா எனக்கு மட்டும் நம்ப முடியல இந்த பாக்கியாவை. அநேகமா இது சில்பாவோட திருட்டு முட்டையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அக்கா முட்டை பொரிச்சு தந்தேன்னு சாப்பிடுவாள்ல, சில்பா தான் போய் மந்திரிச்சு வைக்க போறேன்னு சொல்லியிருக்கால, என்னன்னு தெரிஞ்சிடும் சாப்பிட்ட பிறகு.